எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட அடுத்த பதிவு, அதாவது இந்துக்களோட சடங்குகள் சம்பிரதாயங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் அடுத்த பதிவு வந்துட்டு முதற் பல் தோன்றுதல், அதாவது குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல் வளரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அடுத்த பதிவில் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைக்கு முதல் முதல்ல பல் வளரும்போது மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி விளக்கேற்றி குழந்தைக்கு வந்து கொழுக்கட்டை ஊட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குழந்தைய வந்துட்டு ஒரு வெள்ளை துணியில் உட்கார வச்சு குழந்தையோட தலை மேலேயும் ஒரு வெள்ளை துணியை போட்டு ஒரு 9 கொழுக்கட்டையை எடுத்து தாய்மாமனும் அவரோட ஒய்ஃப், அதாவது நம்ம மாமின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தாய்மாமாவும் மாமியும் குழந்தையோட தலையில் கொட்டி அதிலேருந்து சிறிதளவு எடுத்து குழந்தைக்கு ஊட்டி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறது மூலயமா குழந்தைக்கு வந்து ஆரோக்கியமான பல் வளரும் அப்படின்னு இறைவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் இந்த விழா கொண்டாடப்படுறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி தாய் மாமாவும் மாமியும் ஊட்டினதுக்கப்புறம் மற்ற உறவினர்கள் எல்லாரும் குழந்தைக்கு ஊட்டி அவங்க குழந்தைய வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைக்கு நல்ல பற்கள் வளரும்னு நம்பப்படுது. அடுத்து வந்துட்டு வித்தியாரம்பம், அதாவது கல்வி ஆரம்பம். நம்ம வந்துட்டு எல்லா விஷயத்துக்குமே சாமியை கும்பிட்டுட்டு தான் ஒரு குழந்தைக்கு எல்லாத்தையுமே பண்ணுறோம். அதே மாதிரி கல்வி வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இதையுமே வந்துட்டு ஒரு நல்ல நாளில் பார்த்து தான் வந்துட்டு கல்வியை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஜயதசமி நாளில் வந்துட்டு குழந்தைய கோவிலுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட ஏடு தொடங்குதல், அதாவது முதல் முதல்ல ஒரு கல்வியை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த நாளில் செஞ்சால் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட பழைய நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்துட்டு தைப்பூசத்தன்றும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா தை முதல் ஆனி வரையிலான எந்த காலத்துலேயும் செய்யலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பிறந்த குழந்தையோட ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்தில் எந்த நாளில் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையோட தந்தை தான் வந்துட்டு அவரோட குழந்தையோட கையை பிடிச்சி முதல் முதல்ல கல்வியை ஆரம்பித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு நல்ல சுப நேரத்தில் ஏதாவது ஒரு கோவில்லையோ இல்லை வீட்லேயோ அப்படி இல்லைன்னா ஸ்கூல்லையோ போயிட்டு பூஜைக்குரிய பொருட்கள்லாம் வச்சு பிள்ளையாரை வந்துட்டு மஞ்சள்லையோ இல்லை சாணத்துலேயோ பிடிச்சி வச்சு அப்போ அரிசியை வந்து ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டு முதல் முதல்ல குழந்தையோட கையை பிடிச்சி ஆ அப்படிங்கிற எழுத்தை தான் வந்துட்டு அகர எழுத்தை தான் வந்துட்டு முத முதல்ல எழுதி குழந்தையோட படிப்பை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி குழந்தையோட கல்வியை ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கிறதுனால அடுத்தடுத்து அவங்க வந்துட்டு கல்வியில் மேன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே குழந்தைக்கு முதல் முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சுப நாளில் செய்யும்போது எல்லாமே நல்லபடியாக அமையும். Thank you for வாட்சிங் my video friends. Please subscribe my channel. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye.